சித்தார்த்துக்கு ஜோடியாக நடிக்கும் மீதா ரகுநாத். ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட திரைப்படம் இந்தியன். த்ரிஷா இல்லன்னா சமந்தா. த்ரிஷா இல்லன்னா சமந்தா. மூக்குத்தி அம்மன் வெற்றிக்கு பிறகு நடிகர் ஆர் ஜே பாலாஜி மாசாணி அம்மன் படத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளார். இந்த படத்தில் த்ரிஷா நடிக்க இருப்பதாக சமீபத்தில் தகவல் வெளியானது. இந்த நிலையில் த்ரிஷாவிற்கு பதிலாக சமந்தாவிடம் ஆர் ஜே பாலாஜி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. பல்வேறு படங்களில் பிஸியாக இருக்கும் த்ரிஷா கால்ஷீட் காரணமாகவே நடிக்க முடியாமல் போனதாக கூறப்படுகிறது. ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட திரைப்படம் இந்தியன். இந்தியன் திரைப்படம் ரஜினிக்காக உருவாக்கப்பட்டதாக அப்படத்தின் உதவி இயக்குநரான வசந்தபாலன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், காதலன் படப்பிடிப்பின் போது சங்கரை சந்தித்த ரஜினி தனக்கு ஒரு கதையை தயார் செய்ய கேட்டதாகவும் அதற்காக பெரிய மனுஷன் என்ற கதையை சங்கர் உருவாக்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் கால்ஷீட் பிரச்சனையால் அப்படத்தில் ரஜினி நடிக்கவில்லை என்று கூறியுள்ளார் அவர். சித்தார்த்துக்கு ஜோடியாக நடிக்கும் மீதா ரகுநாத். எட்டு தோட்டாக்கள் பட இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் அடுத்து இயக்கும் திரைப்படத்தில் சித்தார்த் கதாநாயகனாக நடிக்கிறார். சித்தார்த்தின் நாற்பதாவது படமான இதில் அவருக்கு ஜோடியாக குட் நைட் பட நாயகி மீதா ரகுநாத் இணைந்துள்ளார். சாந்தி டாக்கிஸ் அருண் விஸ்வா தயாரிக்கும் இப்படம் ஒரு tamil மனிதனின் வலிமையான பயணத்தை கதைக்களமாக கொண்டிருக்கும் என கூறப்படுகிறது. இந்த படத்தில் சரத்குமார், தேவயானி உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.